Guys, செம்மையான Muttai thosai ரெடி ஆயிடுச்சு. குடல் கறி குழம்பு கடையில் வாங்கிட்டு வந்த பார்சல் தோசை மட்டும்தான் நம்ம வீட்டில் சுட்டது. எப்படி Chicken rice
wow.
சே சாப்பிட ஆசையா?
ஆமாம்,
நீங்கள் பிரியாணி லவரா?
நான் chicken rice லவர்.
ஐயோ சூப்பராக இருக்குது. இவ வேறு இருக்குது.
ஆஹா, ஏ ரேடியோ செட்டு மாதிரி இருக்குது. குப்பை.
மணக்க மணக்க Chicken rice, குடல் கறி, Muttai thosai. Muttai thosai யாருக்கெல்லாம் அப்படியே பக்கா ஃபேவரட்டுன்னு சொல்லுங்கள். பதமாக பார்த்து வச்சுருக்கேன். Muttai thosai கூட வந்து சிக்கன் குழம்பு, குடல் கறி, இங்கே ஒரு chicken rice.
Hi friends, வணக்கம்.
Hi friends, வணக்கம்.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ Muttai thosai குழப்பிட்டேன்.
Chicken rice versus Muttai thosai. Muttai thosai யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. My favourite one Muttai thosai கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு குடல் கிரேவி, சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, ஒரு எக் ரைஸ். கடையில் அப்படியே சூப்பராக அக்கா கடையில் அப்படியே போட்டுட்டு இருந்தாங்களா, செம்ம டெம்டிங்கில் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பிளானே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக Muttai thosai வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ம்
எக் ரைஸ் பார்த்த உடனே ஏன் கூட ஆட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி இதையும் வாங்கி சைடில் ஆட் பண்ணியாச்சு. ஓகே, ரெடியா? சாப்பிடலாமா?
Okay Ton.
ton. First என்ன சாப்பிட போகிறேன்?
நான் வேற சேர்த்து சாப்பிடுவேன்.
Chicken rice. ஓகே, ரைஸ் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன். ம் ஏன்னா அப்படியே பார்க்கும் போதே டெம்ட் ஆச்சு. ம்
செம்ம.
வேற லெவல்.
எனக்கு பிரியாணிக்கு அடுத்து Chicken Rice தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ம் என்ன மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.
எனக்கெல்லாம் எல்லாமே பிடிக்கும். ம் அது கூட கொஞ்சம் சிக்கன் குழம்பு ஊற்றி,
நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை, தோசை Chicken Rice அவ்வளோதான்.
சிக்கன் குழம்பு ஊற்றி இது மேலே சிக்கன் ரைஸை வச்சு அப்படி பெரட்டி உருட்டி புது ட்ரை ட்ரை பண்ணுறேன்.
எப்படி இருக்கு?
சுமாராக இருக்குது.
சூப்பராக இருக்கு. உங்களுக்கு டேஸ்டே தெரில.
குழம்பு ஊத்தாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தெரியல.
ம்
எனக்கு இது எல்லாத்தையும் விட இந்த ஐஸ் வாட்டர் தான் என்ன வாவான்னு கூப்பிடுது.
குடல் கறி இட்லி கூட குடல் கறி ஓகே. Muttai thosai கூட ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த காம்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இன்றைக்கி எல்லாமே ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் தான். ம்
ம்
நல்லா தான் இருக்கு. யார் வீட்டிலலாம் நைட்டு டின்னருக்கு ரெகுலராகவே தோசை இருக்கும்? அதை மேட்ச் பண்ண ஒரு நாளைக்கு Muttai thosai, ஒரு நாளைக்கு பொடி தோசை, ஒரு நாளைக்கு வெங்காய தோசை அப்படி போட்டு சமாளிப்பீங்க. நம்ம வீட்டில் அதுதான் நடக்கும்.
அதுவும் தோசை ஊற்றுனா நான் தான் ஊற்றணும்.
பொடி தோசை
ம் இட்லி பொடி வைத்து தோசை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பராக இருக்குது கைஸ்.
ம்
ம்
இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று செம்மையாக்காகுது, எதுன்னு தெரியல.
ம் அடுத்து அங்கே தான் வரப்போகிறேன்.
ம்
ம் இன்னைக்கு என்னடா சாப்பிடும்போது சைலண்ட்டாக போர் அடிக்குதே அப்படின்னு நினச்சேன். எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டர் இல்லை.
ஐயோ ஆமாம்,
யாரெல்லாம் அவளை வீடியோவில் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. அவள் இருந்தானே நேரம் எங்கள் ரெண்டு பேரும் எதையாவது நடுவில் உட்காந்து நோண்டிட்டே இருப்பா.
ஐயோ லூசுத்தனமாக பேசிக்கிட்டே இருப்பா. வீடியோ ரொம்ப போர் அடிக்குதுல்ல.
ஆமாம், சிக்கன் பீஸ் இப்படி உள்ளே வச்சு முட்டை தோசையில. சம்டைம்ஸ் நம்ம கையில் இருக்கிற பொருளோட அருமை நமக்கு தெரியவே தெரியாது. அது நம்மளை டார்ச்சர் பண்ணுது, இம்சை பண்ணுது அப்படின்னு நினைப்போம். அது இப்படி நாலு நாளைக்கு விட்டுட்டு ஊருக்கு போச்சுன்னா தான்
ஐயோ முடியல.
எவ்வளோ கஷ்டமா இருக்குதுன்னு தெரியுது.
ஐயோ நைட்டு என் கூட விளையாட யாருமே இல்லை, தண்ணி பிடிச்சி கொடுக்க யாருமே இல்லை, நான் கூட்டிட்டு டஸ்ட்பின் கொண்டு வந்து கொடுக்க யாருமே இல்லை.
ம் ம் ம்
ஸ்கூலுக்கு போனால் அவ என்ன தண்ணி பிடிச்சி கொடுப்பா.
ம் ஐயோ தோசை காயுது. சே, முட்டை தோசையா இது மசாலா தோசையா அப்படி இருக்கு.
குழம்பு தோசை.
ம்,
ரெண்டு தோசை.
இது மூணாவதா?
இதுதான் ரெண்டாவது.
அடே, இப்போ நான் எத்தனை தோசை சாப்பிட்ருக்கேன்?
கணக்கே இல்லை. முழுசாக சாப்பிட்டு இருப்பேன்னு தான் நினைக்கிறேன். விடுங்க, வீடியோவில் கவுண்ட் பண்ணிக்கலாம்.
அந்த தோசை சாப்பிட்ருவியா இல்லை நான் தான் வரணுமா?
ஆஃப் ஆஃப் பெரிய பாதி.
ம் ம் போடி, தரமாட்டேன்.
சரி, Chicken rice சாப்பிடுவேன்.
இது நல்லா வெள்ளை வெள்ளைக்கருவாக போட்டு செஞ்சது. ம்,
லிப்ஸ் எரியுது.
ஆட்டு வயிற்று கூட வித்தியாச வித்தியாசமாக இருக்க மாட்டேங்குது. நல்லா பச்சை மிளகாய் வச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டிருக்காங்க. தோசை முடிஞ்சா
ஆ பாரு,
மட்டும் கும்முன்னு மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜோன்னு அப்படியே போய் மழையில நின்றுவேன்.
செம்மையாக இருக்கும். குதிச்சிடுவேன். பாருங்க
தண்ணி மட்டும் நல்லா சில்லுன்னு சக்கையாக இருக்கு. இப்போ Chicken Rice பக்கம் வருவோம். செம்மையாக இருக்குது சீரியஸாகவே Chicken Rice. நானும் அதே தான் நினைக்கிறேன்.
பாருங்க, நான் தான் முடிக்க போறேன்.
இது வேறையா பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
ஏன் அதுதான் சுத்தமாக இருக்கு. போகிறோம் கிட்டத்தட்ட.
ஷோ முடியல, எதுவும் பத்தலை, நாக்கெலாம் எரியுது.
ஓகே காய்ஸ், அவ இருந்திருந்தான்னா எதுவுமே குழம்பு ஊத்தாம ஒரே ஒரு முட்டை தோசை சாப்பிட்டுருப்பா. அந்த ஒரு கேரக்டரை சீரியஸாகவே நாங்கள் மிஸ் பண்ணுறோம். நீங்கள் யாராவது மிஸ் பண்ணுறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
ஓகே, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.
okay, tata, Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
Next வீடியோவில் பார்க்கலாம்.